சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேர் சர்வ விக்னோபசாந்தகே. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசி அன்பர்களுக்கு. குரு பகவான்னா யார்? குரு அப்படின்னா அவர் என்ன சாதித்து விட முடியும்? நிறைய பேர்களுக்கு நிறைய குழப்பங்கள்லாம் உண்டு. கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறவர்களுக்கு குரு பகவான் பொறுத்தளவில் ஒரு பார்வை பார்த்தார்னா நன்மை உண்டாகும். இப்போ மிதுன ராசிக்கு குருவினுடைய பார்வை நாலாம் இடத்துல விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நாலாம் இடம் மாத்ருஸ்தானம். மாத்ரு ஸ்தானம். இந்த குருவுக்கு மாத்திரம் ஏன் அவ்வளோ சிறப்பு? மற்ற கிரகங்கள் குரு இருக்கிற இடம் நன்மை தராது. குரு பார்த்தார்னா சுபிட்சம் உண்டாகும். அப்போ குருவினுடைய ஐந்து ஏழு ஒன்பது இருந்த இடத்துல இருந்து அவர் பார்வை பார்ப்பார். அப்போ இந்த குருவினால் ஏற்ற மிகுந்த காலமாக அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக அமையும். இப்போ நம்ம கொஞ்சம் ஜென்ரலான பலன்களை சொல்லிவிட்டு டெப்த்தாக இதுதான் நடக்குங்கிறத உங்களுக்கு பின்னால் அப்படியே கோடிட்டு காட்டிடுவேன். முதல்ல நாம் சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவில் இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் உடையவர். ஒவ்வொரு ராசி வீடுகளிலும் ஏழாம் வீடு எதை குறிக்கிறது? அது கால சக்கரத்திற்கு ஒன்பதாம் வீடு. அப்போ என்ன ஆகும்னா மனைவி மக்கள் வகைகளில் இந்த மிதுனத்துக்கு பனிரெண்டாவது வீட்டில் விரயஸ்தானத்தில் வர்றார் குரு. ஓ ஆண்டுக்கு ஒரு முறை அவர் வருவார். இப்போ உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். விரயஸ்தானத்தில் இருக்க போகும்போது என்ன விரயமாகும்? அப்போ இந்த குரு நிற்கிறது கால உங்களுக்கு ம மிதுனத்துக்கு ஏழாம் வீடு என்பது கலத்திரஸ்தானம், கூட்டாளிகள், சொந்த தொழில், சிறு முதலீடு போட்டு பார்க்கக்கூடிய தொழில், சிறு சிறு கூட்டு. அந்த வீட்டிலிருந்து அந்த குரு பகவான் எந்த பாவத்திற்கு பலன் எடுக்க வேண்டுமோ அந்த பாவத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால் நேரடியான நன்மைகள் கிடைக்காது. அதனால் காலச்சக்கரத்துக்கு ஒம்பது, உங்கள் மனைவிக்கு ஏழு. அப்போ தெய்வ பலன் குறைவாக இருக்கும், மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்காது. எதெல்லாம் சுலபமாக கிடைச்சிக்கிட்டு இருந்ததோ அந்த விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தடங்கல்கள் தடைகள் வரப்போகுது அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும்.
பத்தாம் இடத்திற்கு அவர் எங்கே இருக்கிறாருன்னா மூன்றாம் பத்துக்கு பத்தாம் பாவத்தை குருவின் வீடாக வைத்து கொண்டால் அதிலிருந்து மூன்றாம் வீடு பரிணாமம். அப்போ தொழிலை பொறுத்தளவில் என்ன செய்யணும்? தொழிலை பொறுத்தளவில் அமோகமான வளர்ச்சி நிலைகள் அடையும். விரயத்தில் குரு வந்தாலும் அவர் என்ன செய்வார்? வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய வகைகளில் உள்ள தடை தடங்கல்களை நீக்குவார். அப்போ குரு பகவானுடைய இந்த பார்வையினால், ஐந்தாம் பார்வையினால் நாலாம் இடமும் ஆறாம் இடமும் உத்தியோகம், தொழில் நல்லாயிருக்கும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து விடுபடுவதற்குரிய வாய்ப்புகள். ஸோ அதனால் ஜாதகருக்கு பொறுத்தளவில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை செய்வார்கள் அப்படிங்கிறத நாம் பார்த்துருவோம். பொதுவாக வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உண்டாகும். வீடு வாசல் கட்டக்கூடிய யோகங்கள் உண்டாகும். அதே போல் உங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருந்து வந்த தடங்கல்கள், தடைகள் நீங்கும். இது ஒரு அடிப்படையான உண்மை. திருமண பொறுத்தளவிலே திருமணம் உண்டாகும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் உங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மிதுன ராசிக்கு குருவினுடைய பலாபலன்கள் கிடைக்கலைனாலும் என்ன நடந்திருக்கும் நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய கல்யாணம் ஒரு ஆணுக்கு பவராக இருந்து நடக்கும், இல்லைன்னு ஒரு பெண்ணுக்கு பவராக இருந்து அதே வழியே வரும். அதுபோல் உங்களுக்கு வழியே வந்து சில ஜாதகங்கள் அமையும். அந்த மாதிரியான அனுக்கிரகங்கள் உண்டாகும். உங்களுடைய பிறந்த கால லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் காலபுருஷத்துக்கு ஏழாம் இட காலபுருஷத்துக்கு ஏழாம் இடத்தில் இந்த குரு பகவான் பார்வை இல்லை என்றாலும் அந்த கிரகங்களின் மீது பார்வை வருகிற பொழுது நன்மை உண்டாகும். அதனால் இந்த ஜாதக ரீதியாக எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும்? கடந்த காலத்தில் லாபத்தில் இருந்தார், இப்போ வரையும். பனிரெண்டில் குரு மறைவு, பத்தாம் இடத்துல ராகு, நான்கில் கேது, ஒன்பதில் சனி. இல்லை எல்லா முக்கிய கிரகங்களும் கோச்சாரத்தில் நல்ல இடத்துல அமரலை. அதனால் சுப பலனை தராத நிலையில் இருக்கிறது. அதனால் ராகு பகவான் பத்தில் ராகு நிற்கிறார். மிதுன ராசியின் பத்தாம் அதிபதியான குரு பகவான் ராசிக்கு பனிரெண்டில் மறைவதாலும் மறைஞ்சாலும் கூட சுயதொழில் புரியும் மிதுன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். கடன் வாங்கி தொழிலை துவங்கவும் தொழிலை விஸ்தரிக்கவும் இது ஏற்ற காலம் இல்லை. அதனால் பலன்கள் சொல்கிறேன். வேலையில் பணிபுரிவோருக்கு பணிபுரியும் இடத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது உத்தியோகம். குரு பார்த்தாருன்னா அங்கே இருக்கிற கச்சமச்சாலாம் மறைச்சிருவார். வேலை தேடுபவருக்கு புதிய வேலை கிடைக்கும். படித்து முடிச்சுட்டான், வேலைக்கு போகணும், அவனுக்கு வேலை கிடைக்கும். கடன் கிடைப்பதில் இருந்த தடைகள், எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். கடன் கிடைப்பதில் இருந்த தடைகள் அகன்று கடன் கிடைக்கும். வீடு மனையில் இருந்து வந்த பிரச்சனை குறையும். வீட்டு டாக்குமெண்ட் பிரச்சனை, லோன் பிரச்சனை, இப்படி எல்லாம் குறையும். அம்மா தாயாருக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சமாளிக்கத்தக்க வகையில் இருக்கும். அவருடைய ஆரோக்கியம் மேம்படும். அப்புறம் இளைய உடன்பிறப்புகளின் வருமானம் கூடி அவர்களின் வாழ்க்கை தரமும் கூடும். நாலாம் இடத்தை குரு பார்த்தா என்ன ஆகும்? மூணாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், அவனுக்கு ரெண்டாம் வீடு தனஸ்தானம், அவனுக்கு கல்யாணம் ஆகும், தம்பிகளுக்கு கல்யாணம் ஆகும், தனம் வாக்கு குடும்பம் அமையும். ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தால் தம்பிக்கு தான், புரியுதுங்களா? வாழ்க்கை துணையை ஒரு சுய சொல்லி சொல்கிறார், அவரின் தொழில் இது நாள் வரை இருந்து வந்த சுணக்கு நிலை அகன்று மேம்படும். ஏழாம் இடம் மனைவி, ஏழுக்கு ரெண்டாம் இடம் எது? எட்டு. குரு பார்க்குறார். அப்போ தனஸ்தானத்தை தனகாரகனை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்? உங்கள் ஒய்ஃபோ ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அது நல்லாயிருக்கும், வருமானம் வரும். மிதுன ராசிக்காரங்க தற்போது ஏற்படக்கூடிய தசாபுத்திக்கு ஏற்ப வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவர் வழிபாடு செய்து கொண்டு வர வேண்டும். தேய்பிறை அஷ்டமிக்கு. அதனால் பைரவரில் பல வகை இருக்குது. உங்களுக்குரிய நட்சத்திர பைரவர்னு இருக்கார். முதல்ல இருபது வயசுக்குள்ளவங்க நட்சத்திர பைரவர். அதற்கு மேலே நாற்பது வயது உள்ளவர்கள் கிழமையில் பிறந்திருக்கிறதுக்குன்னு ஒரு பைரவர் இருக்கார். அதுக்கப்புறம் நாற்பதுலேருந்து அறுபது வரையில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் ஜாதகத்திலே சனி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குன்னு ஒரு பைரவர் இருக்கார். அதை போய் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அதனால் பஞ்சமி தோறும் வாராகி அன்னையை வழிபடுவதும் சிரமங்களிலிருந்து விடுபடுவதற்கு உங்களுக்கு துணையாக இருக்கும். மேலே இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற பலன்கள்லாம் பொது பலன்கள் தான். பொது பலன் அது வந்து ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். இருபத்தஞ்சி சதவீதம் தான் கோச்சாரம். ஆனால் பிறந்த கால ஜாதகம் பெர்த்து சாட்டுப்படி அது நூறு சதவீதம் வேலை செய்யும். பிறந்த காலத்தில் குரு மறைஞ்சிருக்கிறாரு, இப்போ நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சிறப்பாக இருக்கும். பிறந்த காலத்தினுடைய இப்போ உதாரணத்திற்கு மகர ராசியில் சனி இருக்க நீங்கள் பிறந்து அதை குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கள் கொஞ்சம் இந்த ஓராண்டு காலம் நல்லாயிருக்கும். பிறந்த காலத்தில் சுக்கிரன் பொறுத்தளவில் நீச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, எங்கே? கன்னியில். ரிஷபத்திலிருந்து குரு சுக்கிரனை பார்ப்பார். அப்போ சுக்கிரனை பார்க்கும்போது அந்த வீட்டில் புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீச்ச சுக்கிரன் மீது குருவினுடைய அருள் பார்வை பெற்று திருமணம் நடந்துடும். அது ரெண்டாவது திருமணமோ மூணாவது திருமணமோ அவரவர்கள் தக்கபடி. ஸோ அதனால் குருவினுடைய வருகை பார்வையினாலும் அவர் நிற்கிற இடத்திற்கு தக்கபடியும் பலன்கள் மாறுபடும். பொதுவாக பொறுத்தளவில் பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் இங்கே ரொம்ப முக்கியம். யாரை பார்த்தாலும் பணிவாக பேசணும். குரு மறைஞ்சிருக்கிறாரா, பணிவாக பேசணும். பணங்காசு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மரியாதை குறையும், சிறப்பு அடைய முடியாது. அதனால் வார்த்தைகளை தெளிவாக பயன்படுத்தணும். பிரயாணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடலில் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தலை மூளை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதனால் பல நன்மைகள் நடக்கும். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நாம் இங்கே சுட்டி காட்டியிருக்கிறோம். அதனால் குருவை பா வணங்கி வழிபடுவோம், மேன்மை அடைவோம். குரு பார்க்க கோடி நன்மை. குருவை வணங்க கூசி நிற்கக்கூடாது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவி திருநாம திருநாமம் செப்பல், திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. சதா சர்வகாலமும் இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும், குருவை நினைக்கணும், ஒன்றும் தப்பே இல்லை. அதனால் குருவை வணங்குவோம், ஏற்றம் பெறுவோம், எழில் பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றாக குரு வாழ்க. திருச்சிற்றம்பலம்.